அவன் சாதாரண ஆள் இல்ல, பயங்கரமான மூளைக்காரன்.
அதெல்லாம் நம்ம கிட்ட ஒண்ணும் செய்ய முடியாது.
இல்ல, உங்களுக்கு அவனை பத்தி தெரியாது. அவன் கிட்ட எந்த வம்பும் வச்சுக்காதீங்க.
பிளேனை பார்த்தீங்கன்னா போதும். பிளேன் தண்ணிக்குள்ளார போகிற பிளேன் இது. இது வந்து ஸ்டேஷன். இதுகள் வந்து இப்படித்தான் எல்லாம் கன விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து இது எல்லாம் ஒரு குருவிகள் எல்லாம் வந்து வந்து போகுது பார்த்தீங்களா. இது வந்து ரெயின் தான். இது ஒஸ்லோ போகிற ரெயின். அந்த ரெயின் இது பாருங்க, ஒஸ்லோ போகிற ரெயின் இது. இந்த ரெயின் வந்து ஒஸ்லோவுக்கு போகிறது. இந்த ஒஸ்லோ ரெயின் இது. ஒஸ்லோ ரெயினை பார்த்தீங்களா, என்ன பெருசாக இருக்குண்டு. பள்ளிக்கிட போகுது. பள்ளிக்கிட்ட பாருங்க, மேலே பிளேன் வருது பாருங்க. பிளேனும் வருது, பஸ்ஸும் வருது, ரெயினும் போகுது. இவ்வளோ இந்த பிளேனை பார்த்தீங்கன்னா ட்ரெயினையும் பாருங்க, பிளேனும் ட்ரெயினும். இது வந்து பிளேனு இறங்க போகுது. பிளேன் வந்து தண்ணி இறங்க போகிறாங்க போய். மக்கள் எல்லாருக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா பிளேன் ஒன்று போய்கிட்டு இருக்கு மேலே பார்த்தீங்களா. இது வந்து தண்ணிக்கு இறங்குற பிளேன் இது. இது பார்த்தீங்களா, இங்கே தண்ணிக்கு இறங்கு இந்த பிளேன். இந்த பிளேன் சூரியனுக்கு மேலே போகுது பார்த்தீங்களா. இது வந்து ஸ்டேஷன் வந்து ட்ரெயினை வந்து நிப்பாட்டுறது. பிளேனை பார்த்தீங்கன்னா போகுது பிளேன் தண்ணிக்குள்ளார போகிற பிளேன் இது. இது வந்து ஸ்டேஷன். இதுகள் வந்து இப்படித்தான் எல்லாம் கன விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து இது எல்லாம் ஒரு குருவிகள் எல்லாம் வந்து வந்து போகுது பார்த்தீங்களா. இது வந்து ரெயின் தான். இது ஒஸ்லோ போகிற ரெயின். அந்த ரெயின் இது பாருங்க, ஒஸ்லோ போகிற ரெயின் இது. இந்த ரெயின் வந்து ஒஸ்லோவுக்கு போகிறது. இந்த ஒஸ்லோ ரெயின் இது. ஒஸ்லோ ரெயினை பார்த்தீங்களா, என்ன பெருசாக இருக்குண்டு.
வெளிக்கிட போகுது. வெளிக்கிட்டு பாருங்க. மேலே பிளேன் வருது பாருங்க. பிளேனும் வருது, பஸ்ஸும் வருது, ட்ரெயினும் போகுது. இவ்வளோ கொஞ்சம் பிளேனை பார்த்தீங்கன்னா ட்ரெயினையும் பாருங்க. பிளேனும் ட்ரெயினும். இது வந்து பிளேனு இறங்க போகுது. பிளேன் வந்து தண்ணி இறங்க போகிறாங்க போய்.